Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்தில் வெஜ் sandwich வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுருங்க. அடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பட்டர் அந்த மாதிரி எதுவுமே எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஒன்லி வெஜிடபிள்ஸ் தான் சேர்க்குறோம். முட்டைக்கோஸ் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். குழந்தைங்க டக்குன்னு ஏதாவது எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கும்போது ஒரு ப்ரெட் பாக்கெட்டை வாங்கிட்டு நம்ம இந்த வெஜிடபிள்ஸை வச்சு நம்ம கொடுத்தோம்னா ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்குவாங்க. அதோட கேரட்டு, கேப்சிகம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி அதை வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சுகர், தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு அதோட கொஞ்சமாக தனி மிளகாத்தூள். குழந்தைங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை பெரியவங்களுக்கு காரம் ரொம்ப ஜாஸ்தி பிடிக்கும்னா அது அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச அளவு போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா ரொம்ப வந்து ஃப்ரை பண்ணிடாமல் இதை அப்படியே சிம்லேயே வச்சுட்டு நீங்கள் நல்லா லைட்டாக அந்த பச்சை வாடை இல்லாமல் கிளறி விட்டுக்கோங்க. சுகர் ஏன் சேர்க்குறோன்னா நம்மளோட வெஜிடபிள்ஸோட கலர்ஸ் வந்து மாறாது. அதோட கொஞ்சம் அந்த ஸ்வீட்டோட அந்த காரம் சேரும்போது தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. அவ்வளோதான். கிளறிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்தளவு வெந்தால் போதும், ரொம்ப வேகணும்லாம் இல்லை. அடுத்து பேன் எடுத்துக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அதில் ப்ரெட் எடுத்து ரெண்டு பக்கமும் லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கோங்க. டோஸ்ட் பண்ண ப்ரெட்டு மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்க வெஜ்ஜு மசாலாவை வைக்க போகிறோம். அவ்வளோதான். நமக்கு தேவையான ரொம்ப ஈஸியான ப்ரெட் மசாலா வந்து நமக்கு இப்போ கிடைக்க போகுது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் வேலை ரொம்ப கம்மி தான். வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. கடையில் போய் நம்ம ஏதாவது வாங்கி கொடுக்குறத காட்டிலும் வீட்டில் நம்மளாக செஞ்சு கொடுக்கும்போது நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நம்ம கொடுத்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு பட்டர் இருந்துச்சுன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் வெறும் ஆயில் யூஸ் பண்ணுறதே.
ஆயிலுக்கு பதிலாக நெய் போட்டு நீங்கள் வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் டோஸ்ட் பண்ணுங்கள், எல்லாமே நல்லா தான் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.